வணக்கம், நான் சகி. உங்களின் இலக்கில் வெற்றி பெற வேண்டுமெனில் முதலில் தோல்வியைக் கண்டு பயப்படக்கூடாது. ஒரு செயலை துவங்கும் முன் சரியாக திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். செயல்படுத்தும் முறை, அதற்கான கால அளவு என அனைத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட மிக முக்கியம் நல் எண்ணத்தோடு அந்த செயலை துவங்குவது. துவங்கும் போதே ஐயத்துடன் தொடங்குதல் என்பது கூடாது. எதிர்மறை எண்ணங்களோடு அந்த செயலை செய்வதுடன் நம்பிக்கையின்றி செய்யப்படும் செயல் எவ்வாறு உங்களுக்கு வெற்றியை அளிக்கும்? வெற்றியை அடைய முதலில் முயற்சி, இரண்டாவது விடாமுயற்சி, மூன்றாவது தோல்வி வந்தாலும் அதனை தைரியமாக எதிர்கொள்ளும் உங்களுடைய மன வலிமை. இவை மூன்றும் போதும் நீங்கள் வெற்றி பெற. இன்னும் என்ன சிந்தனை? முதலில் செயலில் இறங்குங்கள். உங்களின் வெற்றி உங்களுக்காக காத்திருக்கின்றது. அதாவது உங்கள் இலக்கு உங்களை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த பதிவில் மீண்டும் நாம் சந்திப்போம். அன்புடன் சகி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.